வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் தனிமங்களின் வகைப்பாட்டு அட்டவணை பாடத்தில் தரப்பட்டிருக்கும் மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்று, டாபர்நீர் மும்மை விதியோடு தொடர்பு கொண்டிருந்தால் நியூலாந்தோடு தொடர்புடையது எது? சரியான விடை எண்ம விதி. இரண்டு, நவீன தனிம அட்டவணை ஒரு தனிமத்தின் இயற்பியல் மற்றும் வேதியியல் பண்புகள் அவற்றின் டேஷின் ஆவர்த்தன செயல்பாடாகும் என கூறுகிறது. விடை அணு எண்ணின் ஆவர்த்தன செயல்பாடாகும் என கூறுகிறது. First option. மூன்று, நவீன தனிம அட்டவணையின் தனிமங்கள் டேஷ் தொகுதி டேஷ் தொடர்களாக அடுக்கப்பட்டுள்ளன. சரியான விடை பதினெட்டு தொகுதி ஏழு தொடர்களாக அடுக்கப்பட்டுள்ளன. செகண்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஒன்று, டாபர்நீர் மும்மை விதியில் நடு தனிமத்தின் அணு எடையானது முதல் மற்றும் மூன்றாம் அணு நிறையின் டேஷ் ஆகும், சராசரி ஆகும். விடை சராசரி. இரண்டு, அரிய வாயுக்கள் அதாவது மந்த வாயுக்கள் தனிம அட்டவணையின் டேஷ் தொகுதியில் காணப்படும். பதினெட்டாவது தொகுதியில் காணப்படும், அதாவது கடைசி தொகுதியில காணப்படும். மூன்று, தனிமங்களை அட்டவணைப்படுத்துவதில் டாபர்நீர், நியூலாந்து மற்றும் மாண்டலீவ் இவர்களின் அடிப்படை கொள்கை டேஷ் ஆகும், அணுநிறை ஆகும். நான்கு, திரவ உலோகத்திற்கு எடுத்துக்காட்டு டேஷ். திரவ உலோகத்திற்கு எடுத்துக்காட்டு பாதரசம். அடுத்தது பொருத்துக. மும்மை விதியை டாபர்நீரோடு பொருத்தலாம், கார உலோகத்தை சோடியத்தோடு பொருத்தலாம், எண்ம விதியை நியூலாந்தோடு பொருத்தலாம், காரமண் உலோகத்தை கால்சியத்தோடு பொருத்தலாம், நவீன ஆவர்த்தன விதியை ஹென்றி மோஸ்லேவோடு பொருத்தலாம். அடுத்தது சரியா தவறா, தவறெனில் திருத்துக. ஒன்று, நியூலாந்தின் தனிம அட்டவணை தனிமத்தின் நிறையையும் நவீன தனிம அட்டவணை தனிமத்தின் அணு எண்ணையும் அடிப்படையாக கொண்டது. ஆமாம், இந்த கூற்று சரிதான். இரண்டு, உலோகங்கள் எலக்ட்ரான்களை ஏற்கும். இது தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? உலோகங்கள் எலக்ட்ரான்களை இழக்கும். இப்படி எழுதினால் சரியாகும். மூன்று, உலோக போலிகள் உலோகம் மற்றும் அலோக பண்புகளை கொண்டவை. ஆமாம், இது சரிதான். நான்கு, லாந்தனைடுகள் மற்றும் ஆக்டினைடுகள் அட்டவணையின் அடியில் வைக்கப்பட்டதற்கு காரணம் அவைகள் ஒன்றோடொன்று ஒத்திருக்கின்றன, ஆனால் தொகுதியில் உள்ள வேறு எந்த தனிமங்களுடனும் ஒத்துப்போவதில்லை. ஆமாம், இந்த கூற்று சரிதான்.
அடுத்தது ஐந்து, தொகுதி பதினேழு தனிமங்கள் ஹாலஜன்கள் என்று பெயரிடப்பட்டுள்ளன, அதாவது உப்பீனிகள் என்று பெயரிடப்பட்டுள்ளன. ஆமாம், இதுவும் சரிதான். அடுத்தது கூற்று மற்றும் காரணம் வகை வினாக்கள். கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? தொகுதியில் உள்ள தனிமங்கள் ஒரே பண்புகளையும் வரிசையில் உள்ள தனிமங்கள் வேறு வேறு பண்புகளையும் கொண்டுள்ளன. ஆமாம், இது சரிதான். காரணம், அணு அமைப்பில் உள்ள வேறுபாடுதான் தனிமங்களின் வரிசையில் தனிமங்களின் வேற்றுமைக்கு காரணம். இந்த காரணமும் சரிதான். இதற்கு எதனை விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க இல்லையா, கூற்று சரியானது, காரணம் கூற்றை விளக்குகிறது. இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது கீழ்கண்ட வினாக்களுக்கு விடையளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? நவீன ஆவர்த்தன விதியை கூறுக. நூற்றி நாற்பத்தி இரண்டாவது பக்கத்துக்கு வாங்க. இங்க நவீன ஆவர்த்தன விதின்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அந்த தலைப்பின் கீழே இருக்கிற பத்தியில கீழே கடைசி வரிக்கு வாங்களேன். தனிமங்களின் இயற்பியல் மற்றும் வேதியியல் பண்புகள் அவற்றின் புரோட்டான்களின் எண்ணிக்கையை சார்ந்தவை அல்ல, மாறாக எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையையும் சார்ந்ததாகும். எனவே நவீன ஆவர்த்தன விதியை இவ்வாறு கூறலாம். தனிமங்களின் இயற்பியல் மற்றும் வேதியியல் பண்புகள் அவற்றின் அணு எண்களின் தனிம வரிசை செயல்பாடுகள் ஆகும். இது வரைக்கும் எழுதலாம், சரிங்களா? அடுத்தது இரண்டாவது கேள்வி, நவீன தனிம அட்டவணையில் தொகுதிகள் மற்றும் வரிசைகள் என்பவை யாவை? நூற்றி நாற்பத்தி இரண்டாவது பக்கத்துக்கு வாங்க. இங்க நீள் வரிசை தனிம அட்டவணை அமைப்பின் சிறப்புகள்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அங்க செகண்ட் பாயிண்டா கொடுத்துருக்காங்க பாருங்க. அங்கிருந்து இதற்கான விடையை ஆரம்பிக்கணும். நான் படிச்சுக்கிட்டு வரேன், நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க. தனிம அட்டவணையில் தனிமங்கள் கிடைமட்டமாக வரிசைப்படுத்தப்பட்ட அமைப்பு தொடர்கள் என அழைக்கப்படுகிறது. மொத்தம் ஏழு தொடர்கள் உள்ளன. அதாவது தொடர்கள் என்றாலும் வரிசைகள் என்றாலும் ஒன்றுதான், சரிங்களா? இதை ஃபர்ஸ்ட் எழுதுங்க. அதுக்கப்புறமா அதுக்கு அடுத்த பாயிண்ட்டை விட்டுடலாம். விட்டுட்டு அதுக்கும் கீழே வாங்க. தனிம வரிசை அட்டவணையில் மேலிருந்து கீழாக செங்குத்தாக உள்ள பத்தி தொகுதிகள் எனப்படும். தனிம அட்டவணையில் பதினெட்டு தொகுதிகள் உள்ளன. இதை செகண்ட் பாயிண்டா எழுதிடுங்க. அதாவது வரிசைகள் என்றாலும் தொடர்கள் என்றாலும் ஒன்றுதான். அதற்குரிய டெபினிஷனை எழுதிடுங்க. அதுக்கப்புறமா இருக்கிற ஒரு பாயிண்ட்டை விட்டுட்டு அதுக்கு கீழே இருக்கிற பாயிண்ட், அதாவது தொகுதிகளை பத்தி கொடுத்துருக்காங்க, அதை எழுதிடுங்க, சரிங்களா? அடுத்தது மூன்றாவது கேள்வி, மெண்டலீவ் அட்டவணையின் குறைகள் யாவை? நூற்றி நாற்பத்தி ஓராவது பக்கம் நூற்றி நாற்பத்தி இரண்டாவது பக்கத்துல இதற்கான விடை இருக்கு. நூற்றி நாற்பத்தி ஓராவது பக்கத்துல குறைபாடுகள்னு ஒரு தலைப்பு இருக்கா, அங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இருக்கு. எப்படி ஆரம்பமாகுதுன்னு சொல்றேன் பாத்துக்கோங்க. பண்புகளில் அதிக வேறுபாடுள்ள தனிமங்களும் ஒரே தொகுதிகளில் வைக்கப்பட்டுள்ளன. இப்படி ஆரம்பமாகுதா? இந்த பாயிண்டை எழுதுங்க. அதுக்கப்புறம் அந்த பேஜ் அப்படியே திருப்புங்க. நூற்றி நாற்பத்தி இரண்டுக்கு வந்தீங்கன்னா ஹைட்ரஜனுக்கு என்று ஒரு தனி இடம் கொடுக்கப்பட முடியவில்லை, இப்படி ஒரு பாயிண்ட் ஆரம்பமாகுதா, இதை எழுதுங்க.
அதுக்கப்புறமா கூடிக்கொண்டே செல்லும் அணுநிறை என்னும் விதியை சில வேளைகளில் கடைபிடிக்க முடியவில்லைன்னு இருக்கா, அதை எழுதுங்க. கடைசியா ஐசோடோப்புகளுக்கு தனியாக இடம் ஒதுக்கப்படவில்லை, இதையும் எழுதுங்க. இதோட இத கேள்விக்கான விடையை முடிச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது கடைசி கேள்வி. நவீன தனிம அட்டவணையில் ஏதேனும் ஐந்து பண்புகளை குறிப்பிடுக. நூற்றி நாற்பத்தி இரண்டாவது பக்கத்துக்கு வாங்க. இங்க நீள் வரிசை தனிம அட்டவணை அமைப்பின் சிறப்புகள் இருக்கு இல்லையா, இதுதான் விடை. இங்க எத்தனை பாயிண்ட் தரப்பட்டிருக்கு? அஞ்சு பாயிண்ட் தரப்பட்டிருக்கு இல்லையா? இந்த அஞ்சு பாயிண்ட்டையும் எழுதுனீங்கன்னா இதற்கான விடை தயார். அதாவது அனைத்து தனிமங்களும் அவற்றின் அதிகரிக்கும் அணு எண்ணிற்கு ஏற்றாற்போல் அமைந்துள்ளன. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இல்லையா? இங்க ஆரம்பிச்சு கடைசி பாயிண்ட் என்ன தந்திருக்காங்க? ஒவ்வொரு தொகுதியிலும் உள்ள தனிமங்களின் பண்புக்கு ஏற்ப இவை பல குடும்பங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. இது வரைக்கும் எழுதணும். மாணவர்களே, இன்று நாம் தனிமங்களின் வகைப்பாட்டு அட்டவணை பாடத்தில் தரப்பட்டுள்ள மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.